டீச்சர், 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 உன்னை எத்தனை நாள் சொல்லிருக்கேன் என்ன டீச்சர்னு கூப்பிடக்கூடாது, அண்ணின்னு தான் கூப்பிட சொல்லிருக்கனா இல்லையா? இல்ல டீச்சர், அது கூப்பிட முடியல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களை நான் டீச்சர்னே கூப்பிட்டுட்டேனா, அதான் எனக்கு அண்ணின்னு வர மாட்டேங்குது. இங்க பாரு, இனிமேல் ஒழுங்கா அண்ணின்னு கூப்பிட சொல்லிட்டேன். சரி, முயற்சி பண்ணி பாக்குறேன். முயற்சி பண்ணி பாக்குறியா? ஒழுங்கா அண்ணின்னு கூப்பிட்டு. சரிங்க அண்ணி. ம், இதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. ஆமா, உன் கூட சுத்தல நாலு பேரு அவ்வளவு ஆளையே காணோம். அந்த பிள்ளைங்க இப்ப இங்க வரவே மாட்டேங்கிறாங்க ஏன்? அதான் இப்ப காலேஜுக்கு போறோமே, அதான் வர முடியல. அது வந்து ஆ என்ன? ஐயோ, எப்படி கேட்க இவங்க இருக்காங்களான்னு. என்ன அண்ணி, நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா? வேற யாரு இருக்குன்னு நினைக்கிற? இல்ல, நீங்க மட்டும் ஒத்தையில இருப்பீங்க, துணைக்கு இருக்கலாமேன்னு வந்த அண்ணி. நீங்க ஒத்தையிலே தானே இருக்கீங்க, ஒத்தையா இருக்கீங்கல்ல, அதான். நீ யாரை பார்க்க வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். ஆமா, ஒத்தையில தான் இருக்கேன். என்ன பண்ண? வீட்டுல தானே இருக்கேன்னு சொன்னாங்க, இப்ப இவங்க என்ன இப்படி சொல்றாங்க? என்ன வர சொல்லிட்டு என்ன வேலை பார்த்திருக்காங்க? நீங்க ஒத்தையில தான் இருக்கீங்க. ஆமா, ஒத்தையில தான் இருக்கணும். ஏன் வீட்டுல வேற யாரும் இல்லையா? யார் இருக்கணும்? இல்ல, இப்படி உங்களை ஒத்தையில வச்சுட்டு போயிருக்காங்களே, அத சொன்னேன். உனக்கு இப்ப யார் இருக்கணும்? அண்ணி. அவன் வர சொல்லி தானே நீ வந்திருக்க, பிறகு எதுக்கு இவ்வளவு பில்டப் பண்ணி கேட்க? போ, உள்ளதான் இருக்கா. ஐயோ, அது வந்து இல்ல, அரசியலை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணணும். ஆமாமா, உங்க டிஸ்கஸ் பத்தி எனக்கு தெரியாதே. போமா, உனக்காக தான் வழி மீது விழி வைத்து காத்துட்டு இருக்கான். போ. சரிங்க அண்ணி. நல்ல பிள்ளைகளே. போ. நீங்க லைப்ரரிக்கா போறீங்க? இப்ப என்ன, நான் வீட்ல இருக்க கூடாது அவ்வளவுதானே? ஐயோ, நான் அப்படி சொல்லுவேனா? அப்படி இல்ல, எப்பவுமே லைப்ரரிக்கு போவீங்களா, அது அன்னைக்கு போகலையான்னு கேட்டேன். நீ வாரேன்னு தெரியும் போதே நான் லைப்ரரிக்கு கிளம்பிட்டேன். போதுமா? நீ உள்ள போமா, நான் வெளியில போறேன். அண்ணே போ போ, அவன் எங்க வீட்டுல தான் இருக்கான், போய் பேசு போ. சரிங்க அண்ணே. ஐயோ ஐயோ, அண்ணே வாரேன் வாரேன். என்ன உங்களுக்கு காஃபி டீ ஏதாவது வேணுமா? இனிமேல் நீ காஃபியே போடக்கூடாதான், அவன் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கான். ஏன்? அவ ஒண்ணும் வேலைக்காரி இல்ல எனக்கு பணிவிட செய்யறதுக்கு. தேவைன்னா பாசத்தோட கேட்பேன், அவ போட்டு தரட்டும், மத்தபடி அவ கட்டாயமா போட்டு கொடுக்க கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டான். அப்படியா? சரிங்க அண்ணே. இந்த ஹெல்மெட், இந்த ஹெல்மெட், இது இந்த ஹெல்மெட். அண்ணி. ம், என்னம்மா? இது யாரு ஹெல்மெட்?
அவன் ராக்கிக்குள்ளதான். ராக்கியா? இது அவங்க ஹெல்மெட்டா? ஆமாமா, பைக்ல போனா இதான் எடுத்துட்டு போவான். அது என்னாச்சு உனக்கு? இல்ல, இதே மாதிரி ஹெல்மெட் நான் பார்த்தேன், அதான். இது கம்பெனி பிராண்டு, ஆயிரம் பேர் வச்சிருக்கலாம். நிறைய பேர் இதே மாதிரி ஒண்ணு போல வச்சிருப்பாங்கம்மா. அப்படியா? அப்பா பயந்துட்டேன். நிறைய பேர் வச்சிருப்பாங்களா? கம்பெனி பிராண்ட்ல இதே மாதிரி நிறைய பேர் வச்சிருப்பாங்க. இதே மாதிரி வேற எங்கேயாவது பாத்தியா? ஆமா அண்ணி, அதான் பயந்துட்டேன். இதே மாதிரி நிறைய பேர் வச்சிருப்பாங்கம்மா. சரிங்க அண்ணி, நான் காஃபி போட்டு வச்சுட்டு போறேன், ரெண்டும் எடுத்து குடிங்க. நான் லைப்ரரிக்கு போறேன், எப்போ வரேன்னு சொல்ல முடியாது, சரியா? சரிங்க அண்ணி. அப்பா அப்பா, நான் கூட பயந்துட்டேன், என்னடா இந்த ஹெல்மெட் எங்க இருக்குதேன்னு. சபா,
என்ன
என்னங்க அப்படி பாக்குறீங்க?
என்னடா என் பொண்டாட்டி இவ்வளவு அழகா இருக்காதுன்னு பார்த்த?
ஆமா, இப்பதான் உங்களுக்கு கண்ணு தெரிஞ்சது பாருங்க.
நீ வீட்டுக்கு வந்தா தானடி கண்ணு தெரியும். நீ எங்க வீட்டுக்கு வர?
வரும்போது வருவேன்.
உனக்கு கொழுப்பு. இங்க இருந்து காலேஜுக்கு போனா கேட்க மாட்டேங்கிற நீ. எத்தனை நாள் சொல்றேன் இங்க வா, நீ ஏன் கேட்க மாட்டேங்கிற? இங்க யாராவது உனக்கு தடை போட்டாங்களா? நீ பாட்டுக்கு இங்க வந்து இருக்கலாம்லாடி, எனக்கும் நிம்மதியா இருக்கும்.
ஆமாமா, ரொம்ப நிம்மதியா இருக்கும். சும்மா இருங்க.
ஓ சந்தோஷத்துக்காக தான் நாங்க வச்சிருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோ என்னத்துக்கு
என்ன இருப்பேன்னு எனக்கு தெரியாது.
அப்படியோ? என்னடி போங்க, பூசனை பார்க்க வந்துட்டு அந்த சைடு என்ன எப்படி? இங்க வா.
மாட்டேன்
ஏன் தங்கம்
மாட்டேன்னா மாட்டேன்.
இங்க வா.
என்ன
அண்ணா அக்கா லைப்ரரி போயாச்சா?
போயாச்சு.
அப்புறம் என்னடி?
சும்மா இருங்க.
என்ன சும்மா இருங்க? என் நெத்துக்கு என் மடியில உட்கார்ந்துருக்க வேண்டாம்.
நான் ஒண்ணும் உங்களுக்கு கொஞ்சிட்டுக்கு வரல, நான் சில விஷயங்களை கத்துக்கிட்டு போறதுக்கு வந்தேன்.
அப்படியா? என்ன கத்து கொடுக்கணும்னு சொல்லி நான் நல்லா கத்து கொடுப்பேன்டி.
கொண்டு போங்க.
எங்க வாடி என் அழகு பொண்டாட்டிய.
மரியாதையா வெளியில வாங்க சொல்லிட்டேன். நானும் பொறுத்து பொறுத்து போனா என்னங்க ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இன்னைக்கு உங்களை ஒண்டில நாக்கலான்னு வந்திருக்கேன். யார்கிட்ட? இந்த ராணி கிட்டயா? இந்த ராணி யாருன்னு இன்னைக்கு நீங்க பாப்பீங்க. மரியாதையா வெளியில வாங்க. ஹலோ செல்வா சார், மரியாதையா வெளிய வாங்க. ஆமா, இப்ப எதுக்கு நான் செல்வா சார் சொன்னேன்? மிஸ்டர் செல்வா வெளியில வாங்க. மிஸ்டர் கூட சொல்லக்கூடாது, செல்வா. செல்வா கூட வேண்டாம்.
என்ன சொன்ன?
செல்வா வெளியில வாங்கன்னு சொன்னேன்.
இல்ல, அதுக்கு அப்புறம் ஏதோ சொன்னீங்க.
இல்லையே, நான் செல்வான்னு தான் சொன்னேன்.
இல்ல, அதுக்கு அடுத்து நீ என்னமோ சொன்ன. அது என்ன பார்த்து சொன்ன, எனக்கு நல்லா தெரியும். என்ன பார்த்தோன்னு அப்படியே முழுங்குனிய. என்ன சொன்ன?
சரி சரி, நான் அப்படி சொல்லுவானா? நீங்களே சொல்லுங்க.
இல்ல, நீ சொன்ன எனக்கு கேட்டுச்சு. என்னமோ சொன்னிய சொல்லு.
செல்வா சார் வெளியில வாங்கன்னு சொன்னேன், அப்படித்தான் நான் சொன்னேன்.
அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன. அதுக்கு அடுத்து என்னமோ சொன்னீங்க.
ஆ, மிஸ்டர் செல்வா.
அது கூட பரவாயில்ல, அதுக்கு அடுத்து என்னமோ சொன்னீங்க.
செல்வா.
இல்ல, அது இல்ல, நீ என்ன பார்த்து
செல்வா.
ஆ சொன்னியா சொல்லலையா?
அது ஆமா, உன்னை கோவத்தை சொல்ல மாட்டாங்களா? அது
இப்ப சொல்றேன்டி, இனிமேல் இனிமேல் நீ என்ன அப்படித்தான் கூப்பிடணும்.
எனக்கு புரியல.
டேய் செல்வா, இங்க வாடா போடா அப்படிதான் நீ சொல்லணும். அது எவ்வளவு கிக்கா இருக்குது,
இந்த வாடா போடான்னு சொன்னது கிக்கா இருக்குது.
எவ்வளவு கிக்கா இருக்கு தெரியுமா? உரிமையோட வாடா செல்வா அப்படின்னு சொல்லும்போது என்னங்க வாங்கன்னு சொன்ன மாதிரியே ரொமான்டிக்கா இருக்குல்ல.
என் கையில என்ன இருக்கு பத்தியலா?
அது எதுக்கு கையில தூக்கி வச்சிருக்க? அதுக்கு தூர போடு, வேலை கையில பட்டுறாம.
நான் எதுக்கு வந்தேன்?
யாரு எதுக்கு புருஷனை பக்கம் வந்திருப்ப?
இல்ல, அருவாளை தூக்கிட்டு நான் வேகமா வந்தேன். ஆனா எதுக்கு வந்தேன்னு மறந்து போச்சு. எதுக்கு வந்து எனக்கு இப்ப ஞாபகம் வந்துட்டு. வந்து கோத்திலே போட்டுக்கணும். பேச்சு கொடுத்தா இதான் கேதி. பேச ஆரம்பிச்சா நான் யாருங்கிறத நானே மறந்துடுவேன். நான் இப்ப கோவத்துல இருக்கேன். உங்களை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க.
உனக்கு சண்டை போடவே தெரியல.
சண்டை போட தெரியலையா?
பின்ன இப்படியே சண்டை போடுவாங்க?
சண்டை போட தெரியலையா?
ஆஹ், உனக்கு சண்டை போட சுத்தமா தெரியல.
எப்படி சொல்லுவிய?
இன்னைக்கு கட்டி பிடிச்சி உருண்டுக்க வேண்டாம். பா, உனக்கு சண்டையே போட தெரியல. சண்டைன்னா என்ன தெரியுமா? அங்கிருந்து வந்த ஸ்பீட்ல என் சட்டை அப்படியே பிடிச்சி டேய் செல்வா அப்படின்னு என்ன ஒரு குத்தி குத்தி கீழே தள்ளி என் வயித்துல ஏறி உட்காந்து டப் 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 டப்னு ஒரு குத்து குத்தி அப்படியே என்ன உருட்டி பெரட்டி உருண்டு பரண்டு ஒண்ணுக்குள்ள ஒண்ணும் ஆயிருக்க வேண்டாமா? நீ என்ன வந்து பழக்கம் விட்டுக்கிட்டு இருக்க. இந்த பேச்சு தான் ஒரு காரியமும் நடக்க மாட்டேங்குது. பா, கோமாரின்னு தங்கம் பாட்டி சொன்னால நானும் சரி இன்னைக்கு பெரிய சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைச்சேன். இப்படி பேசியே கவுத்துட்டிய. நான் வேற ரெடியா வந்தேன். இந்த மாதிரி சரி கட்டி பிடிச்சி உருள வேண்டியது இருக்கும் அப்படின்னு ரெடியா வந்தேன். இப்படி பேசியே கவுத்துட்டிய. சே,
தங்கங்கனவி போட்டு கொடுத்துட்டு
பின்ன கொலை வரியில வந்துகிட்டு இருக்கா தம்பி, கொஞ்சம் பார்த்து சுதானமா இருங்கன்னு சொன்னாவ. சரி சண்டைக்கு ரெடியா போமேன்னு எல்லாம் ரெடியா இருந்தேன். எல்லாம் வேஸ்டா போச்சு போ.
சண்டைக்கு ரெடி வந்தீங்களா? என் கையில அருவா இருக்கு, உங்க கையில ஒண்ணுமே இல்ல.
என் சண்டைக்கு அருவா தேவைப்படாது.
அப்போ
நல்லா விளக்குன்னு செண்டு அடிச்சேன். வாசனை எப்படி இருக்கு பத்தியா? ஏன்னா கெட்டு பிடிச்சி உருள வேண்டியது இருக்கும். அப்போ ஸ்மெல்லு தூக்கல இருந்தா தானே நல்லா இருக்கும்.
என்ன சண்டை போடுவோமா?
எங்க ஊர்ல சண்டைக்கு போகும்போது அறுவாடை தூக்கிட்டு போவேன். நீங்க என்ன செண்டு போட்டு வந்திருக்கிய?
இதுதான் சூப்பர் சண்டை, நீ வச்சிருக்கலாம் வேஸ்ட். சரி சண்டை போடுமா? நான் ரெடி, நீ ரெடியா?
உங்க சண்டைக்கு
சண்டைன்னு வந்தவர்களாம் ஒண்ணும் நினைக்க கூடாது. நான் சண்டைக்கு ரெடியா இருக்கேன். வா வா சீக்கிரம் சீக்கிரம் வா வா வா. இரு கோட்டெல்லாம் கலத்திக்கிடுதே. இது எதுக்கு வேஸ்டா? இரு கோட்டை கலத்திட்டு வரேன்.
நான் சண்டைக்கு வந்திருக்கேன்.
அதுக்குத்தான் நானும் கூப்பிடுதேன்.
நீங்க சண்டைக்கு கூப்பிட்ட மாதிரி இல்லையே. என் கையில என்ன இருக்கு பாத்தீங்களா? இதான் சண்டை.
அட போடி, உனக்கு ஒண்ணுமே தெரியல. சண்டைன்னா இதான் சண்டை, இப்படி போடணும்.
அப்ப ஆம்பளை கூட சண்டை போடும்போது நீங்க அப்படித்தான் போடுவீங்க.
நான் இதுக்கு ஆம்பளை கூட சண்டை போட போறேன், உன் கூட மட்டும்தான் நான் அப்படி சண்டை போடுவேன். அங்க மத்த யார்ட்டையும் சண்டை போட எனக்கு அவசியம் இருக்காது இல்ல. மத்த யார்கிட்ட சண்டைக்கு வர மாட்டாங்க. இப்ப சண்டைக்கு நீ தானே வந்திருக்க, உன்கிட்ட தானே நான் அப்படி சண்டை போட முடியும். சரி சரி வா வா, நீ ரொம்ப கோத்த வந்திருக்க. என் சட்டை எப்படி முதல்ல கோட்டை கலத்தி விடு.
இல்ல நான் உங்க கோட்டை கத்தணுமா?
இப்ப நீ தானே கோத்த வந்திருக்க, சண்டை போடணும் நீ தானே வந்திருக்க. சரி சீக்கிரம் வா சீக்கிரம் வா, சண்டை போடணும், நான் ரெடியா இருக்கேன். சீக்கிரம் வா வா வா. ஏ வா வா இரு, கைக்கெல்லாம் ஆட்டிக்கிட்டேன்.
உங்க ஊர் சண்டை அப்படித்தான், எங்க ஊர் சண்டை எப்படின்னு காட்டட்டா? கையில என்ன இருக்கு தெரியுதுல்ல? ஒரே போடுதான்.
சின்ன பிள்ளைகள் இதெல்லாம் சொல்லி விளையாடக்கூடாது. அந்த விளையாட்டு சாமான் தேவையில்ல, தூக்கி போடு.
விளையாட்டு சாமானா?
ஆமா அது எதுக்கு வச்சிருக்க, தூக்கி போடு. அது விளையாட்டு சாமான் அதெல்லாம் வேண்டாம். மாதிரி ஒண்ணு மாதிரி அழகு இல்லாத கையில எடுக்கலாமா? தூக்கி போடு. சிச்சி அது வேண்டாம்.
ஐயோ, அது எதுக்கு தட்டி விட்டீங்க?
அது எதுக்குடி? அது வேண்டாம். உனக்கும் ஒரு செண்டு வாங்கி வச்சிருக்க, அதை நீ அடிச்சுக்க. ஓகே? அது என்ன மறுபடியும் எடுக்க? அது வேண்டாம்.
செண்டு வேண்டாம், இத போட்டாலும் ஒரு வாசனை வரும். எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. ஏய் செல்வா,
அம்மா வந்திருக்காங்க.
பொய் சொல்ல வேண்டானே. இந்த பொய் சொல்ல என்கிட்ட ஆகாது. இன்னைக்கு உங்கள என் மாமர் மகளே நிஜமாயவா?
ம் அம்மா பொண்ணை பார்க்காம இருக்க முடியலையா?
ஏமா வந்தனத்துல இருந்து ஒன்னதான் தேடிட்டு இருந்தேன், எங்கம்மா போன?
அதான் சொன்னேம்மா, ஊருக்குள்ள அவங்க அம்மா பார்க்க போயிருப்பா. அப்படித்தானடி?
அப்படி தானாடி வா. என்ன
அம்மா நீ நானும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஏமா நான் அப்பமே வந்துட்டேன், ஒன்னதான் வீடு முழுக்க தேடிட்டு இருக்கேன். இவ்வளவு நேரம் கழிச்சு வர இங்க வாத்தங்க. என்னங்க அது அங்கேயோட டிராமா முடிஞ்சு போச்சே, பெரிய எதுக்கு இங்க கூட்டு வந்திருக்கிய?
நீ திருட்டுத்தனமா ஓடி வந்துட்ட, அது அவங்களுக்கு தெரியாதுல்ல. நான் உன்னை தேடி தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வந்தேன். நீயும் நானும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு லெட்டர் போட்டேன். நானும் அவ்வளவு ஒன்னா சந்தோஷமா தாம்மா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அப்போ பேரனோ பேத்தியோ சீக்கிரம் வேணும்னாங்க. அது சீக்கிரம் வருமான்னு நான் அப்படித்தான் சொன்னேன். ஒருவேளை வந்துட்டோம்னு நினைச்சிட்டு சந்தோஷத்துல ஓடி வந்திருக்காங்க.
என்னங்க இல்ல என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கேக்க.
அம்மா கிட்ட எதுவும் காட்டிக்காதுல்ல.
என்னங்க
ஏறே ரெண்டே நாள் தான், அப்புறம் எப்படியாவது நான் அனுப்பி வச்சிடுறேன். அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
இங்க பாருங்க, கையில என்ன இருக்குன்னு பாத்தீங்களா?
அம்மா எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்காங்க. அம்மா வந்து இவ்வளவு நேரம் ஆகுது. போ அம்மாக்கு காட்டு போட்டு கொடு. இவ இப்படிதாம்மா வீட்லயே இருக்க மாட்டா. போடி.
மார்மோட அழகாதடா, அது சின்ன பிள்ளை.
ஆமாமா ரொம்ப சின்ன பிள்ளை. அவ அந்த தெருல தான் ஒரு பிள்ளை எல்லாம் இருக்கும். அந்த பிள்ளைங்களை பார்க்க போயிருப்பா. இப்பதான் வீட்டுல எல்லாம் முடிச்சுட்டு போனா. அப்படிதானடி?
போ போ, அம்மாக்கு சீக்கிரம் காப்பி போட்டு கொடு போ. அம்மா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா, வாடி.
பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒண்ணு சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
என்ன தூக்கிட்டு போணுமா? அதெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது, நடந்து போ.
நான் எப்ப சொன்னேன்? ஐயோ,
அம்மா இருக்காங்கடி, நடந்து போ.
பிள்ளை தூக்க சொல்றல, தூக்கிட்டு போடா.
இவளுக்கு இதே வேலையா போச்சுமா, எப்ப மாதிரி என்ன தூக்குங்க தூக்குங்கன்னு போ.
இல்ல, நம்ம இங்க இருந்து சரிப்படாது. டேய், பிள்ளை தூக்கிட்டு போடா உள்ள, தண்ணியா கிடக்கு வலிராம. பிள்ளை தூக்கிட்டே போ. இல்ல இல்ல, சீக்கிரம் பேரனும் பேத்திய கிடைச்சிரும். இது இருக்கிறத பார்த்தா அப்படிதான் இருக்குது. மருமலே, ரூம்ல இருக்க காப்பி கொண்டு வாமா.
சரின்னு சொல்லிடி.
சரிங்க அத்தை. ஐயோ ஐயோ, என்னங்க கடைசி என்ன சொல்ல வச்சிட்டியா? நான் சண்டை போடுறதுக்காக வந்தேன்.
அதெல்லாம் உனக்கு செட் ஆகாது.
அது சரி, நான் உங்களை தூக்கிட்டு போய் சொன்னேன்.
சரி, ஏதோ சந்தர்ப்பம் கிடைக்கும் தூக்கிட்டு போயிடலான்னு பார்த்தேன், அதுக்கு தான் வாய்ப்பு வரலையே. என்ன தூக்கட்ட மாடி?
இல்ல, இப்பெல்லாம் தைரியமா என் வம்பளுக்கு இல்லாத எப்படின்னு கேட்க.
என் ரூட்டு கிளியர் ஆயிட்டுல.
நான் அதுக்கு தான் சண்டை போட வந்தேன். இல்ல, நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன்னு கேட்க. ஏன் என் வாழ்க்கையில இப்படி விளையாடுறீங்க?
ஐயோ குட்டி சொல்ல ஆளாதம்மா, இன்னொருக்கு இன்னொரு கடவுள் எழுதி வச்சிருப்பாரு, எனக்கு நீனு எழுதி வச்சுட்டாரு, மாத்த முடியாது.
அதெல்லாம் அப்படிலாம் எழுதல. அப்படியே எழுதினாலும் நான் அழிச்சிருவேன்.
நான் அதுக்குள்ள நங்குரமா ஒரு அஸ்திவாரத்தை போட்டுருவேன். பார், எல்லாரும் மூணு முடிச்சு போட்டா நான் முப்பது முடிச்சு போட்டு எனக்கு இருக்க சொந்தமாக்கிக்கொள்வேண்டி. நான் கெட்ட தாலி ஸ்ட்ராங்கா இருக்கும்டி. நீ எனக்குத்தான் எனக்குத்தான் எனக்குத்தான். இந்த அழகு பொம்மை எப்பவுமே எனக்கு மட்டும்தான். இங்க பாரு, நீ எனக்குன்னு பிறந்தவா. இப்போ வரைக்கும் நான் சந்தோஷமா இருக்கேன்னா அது உன்னால மட்டும்தான். நீ என் கூட இருக்கிறங்கனாலதான். ஏவன் அது சந்தோஷத்தையும் நிம்மதியும் தொலைச்சிட்டு ஊர் ஊரா சுத்துவானாடி. என் சந்தோஷமும் நிம்மதி நீ மட்டும்தான். இந்த சந்தோஷமும் நிம்மதி எங்க இருக்குதோ அங்கதான் இந்த செல்வா இருப்பான். நீ என் கூட சேர்ந்து வாழ்ந்தாலும் சரி, இல்ல இப்படியே காலத்துக்கு ரெண்டு பேரும் இருந்தாலும் சரி, நீ இருக்க இடத்துலதான் நான் இருப்பேன்.
எனக்கு யாரும் தேவையில்லை, எனக்கு எங்க அம்மா மட்டும் போதும். எனக்காக எங்க அம்மா வாழ்ந்த வாழ்க்கை, அந்த தியாகம், அதுக்கு நான் ஏதாவது செய்யணும். எங்க அப்பா பாட்டு கம்பெனி விட்டுட்டு போயிட்டாரு. எங்க அம்மா இந்த உலகத்துல எதையுமே அனுப்பிச்சதில்லை. அதெல்லாம் நான் திரும்ப கொடுக்கணும்.
இங்க பாரு, இனி உங்க அம்மாக்கு எந்த கஷ்டமும் வராது.
வேண்டாம், எங்க அம்மாக்கு என்ன செய்யணுமோ அதை நான் தான் செய்வேன். ஏன்னா நான் தானே எங்க அம்மாக்கு பிள்ளை. நான் செஞ்சாதான் எங்க அம்மாக்கு சந்தோஷம். அதை நான் தான் திருப்பி கொடுப்பேன்.
நான் உங்க அம்மாவை அடுத்ததா பார்த்ததே இல்லை. இந்த ஊருக்குள்ள வரும்போதே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் நேசிக்கிறோட அம்மா பாடுற பாட்டை பார்த்தேன். அதனாலதான் இலவச மாடு புருஷன் இல்லாதவங்களுக்கு கொடுக்குற மாதிரி வீட்டுக்கு ஆறு மாடு வச்சு நான் கொடுத்தேன்.
அப்படின்னா
நான் தான் கொடுத்தேன். டைரக்டா உதவி பண்ணா இந்த ஊர் உலகம் தப்பா பேசுறது எனக்கும் தெரியும். அதான் நான் முதைய கொடுத்து அனுப்பிட்டேன். ம், உன் குடும்பத்தை பத்தி தெரிஞ்சு நான் அப்பவுமே அதுக்காக தான் அப்படி கொடுத்தேன். சத்தியமா சொல்றேன்டி, நான் செய்யற உதவி வேற யாருக்குமே தெரியாது. எதுவுமே உனக்கு சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். நீ என்ன வேலையா பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொன்னேன். நீ உங்க அம்மா யாருக்கிட்டையும் கையேந்தி நிக்க மாட்டாங்க. யாரும் அசிங்கப்படுற அளவுக்கு அவங்க வாழ்க்கையே இருக்காது. நிச்சயமா சொல்றேன், அவங்க வாழ்க்கையை நான் மாத்துவேன் ஒரு பையனா.
நீ சென்னையில இருந்து வர்றதுக்கு முன்னாடியே உன் குடும்பத்தை பத்தி நான் விசாரிச்சுட்டேன். அதனாலதான் கவர்மெண்ட் மூலமா செய்யற மாதிரி செஞ்சேன். எனக்கு உங்க அம்மா நிம்மதியா கௌரவமா இருக்கிறதுக்கு காரணம் அதாண்டே. உங்க மாமா நம்பி நீங்க இருக்க வேண்டாமே. அவங்க கொடுக்க நூறு இரநூறு வேண்டாம். உங்க அம்மா உழைச்சு சாப்பிட்டுட்டுனா அந்த உதவி கொடுத்தேன். ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் கிடைக்கும். அண்ணன் தம்பி கிட்ட வாங்கி வாங்கி அது தீர்ந்துட்டுனா என்ன பண்ண நினைச்சு நினைச்சு உங்க அம்மா பட்ட பாட்டை பார்த்தேன். அதனாலதான் அவங்களே சுயமா சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக தான் அந்த ஆறு மாட்டை நான் கொடுத்தேன். கண்டிப்பா அவங்க கடினமா உழைப்பாங்க. இந்த ஆறு மாட்டை பன்னெண்டு மாட்டை அவங்களால உருவாக்க முடியும். பன்னெண்டு முப்பத்தாறா வந்து நிக்கும், அறுபதாகும் எழுபதாகும். நிச்சயமா இந்த ஊர்ல அவங்களும் ஒரு வசதியான வாழ்க்கை வாழ முடியும். யாரும் எதிர்பார்த்து வாழ வேண்டாம்ல. இந்த ஊர் உலகம் உனக்கு பணம் காசு எப்படி வந்துன்னு சொல்ல மாட்டாங்கல்ல. புருஷன் இல்லாம இருக்கா நீ எப்படி பணக்காரி ஆனு இந்த ஊர் உலகம் சொல்ல முடியாதுல்ல. அதான் சிறுக சிறுக கொடுக்கணுங்கிறதுக்காக தான் ஆரம்பிச்சு வச்சேன். நான் இப்போ உன்னை கல்யாணம் பண்ணி ஒரு மருமகனா போய் செஞ்சா கூட தப்பா தான் பேசுவாங்க. அதான் சிறுக சிறுக ஆரம்பிச்சு வச்சேன். சின்னதுல இருந்து இனி அவங்க முன்னேறிடுவாங்க. நீ கவலையே பட வேண்டாம். அப்படியே செல்லம் போய் அம்மாக்கு காப்பி மட்டும் போட்டு கொடுத்துட்டுடி போ. பாவம் உன் கையால தான் குடிப்பேன்னு இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தாங்க. நான் எவ்வளவு போட்டு வச்சு கேட்டு பார்த்தேன். இல்ல மருமக கையால தான் குடிப்பேன்னு பாம்போல காத்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு கப்பு காஃபி மட்டும் போட்டு கொடுத்துட்டு போ. அதுக்கப்புறம் நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிட்டேன். எதுக்கு அழுத? நீ கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு எல்லா உண்மையும் சொன்னேன். இப்படி நினைச்சு நினைச்சு உன் படிப்பு கட்டக்கூடாது, அதுக்காக தான் நான் சொன்னேன். இன்னொன்னு, காசு பணம் சம்பாத்தியம் பண்ணணுங்கிற வெறி வந்துட்டுனா நம்ம போற பாதை எப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாம போயிடும். சரியா போறோமா தப்பா போறோமான்னு தெரியாமலே போயிடும். கொஞ்சம் கொஞ்சமா பணக்காரனா நேர் வழியில போலாம். திடீர்னு பணக்காரன்னா குறுக்கு புத்தி ரொம்ப வேலை செய்யும். அந்த தப்பான என்ன உனக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உண்மையை சொன்னேன். ஏதாவது பிரச்சனையில மாட்டிடக்கூடாதுல்ல, அம்மாக்கு ஏதாவது செய்யணும் செய்யணும்னு சொல்லி ஏதாவது தேவையில்லாத வேலையில மாட்டிடக்கூடாதுல்ல, அதான் உண்மையை சொன்னேன். ஏன்னா உங்க அம்மா நிம்மதியா இருக்காங்கன்னு தெரிஞ்சதா நீனும் நிம்மதியா இருக்க முடியும். அதுக்காக தான் சொன்னேன். ப்ளீஸ் அம்மாக்கு ஒரு காப்பி போட்டு கொடுத்துட்டு போ.
எங்க அம்மாவை உங்க அம்மாவா பாத்திருக்கீங்க. சத்தியமா சொல்றேன், அந்த மாடு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க அம்மா முகத்துல உண்மையிலே ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியுது. இந்த மாடெல்லாம் பார்க்க பார்க்கதான் எங்க வீடு ஒரு செழிப்பா இருக்குது. எங்க அம்மா எப்பவும் சுறுசுறுப்பா சந்தோஷமா இருக்காங்க. நான் எங்க மாமா மாதிரி தான் மாடு வாங்கி கொடுத்தாங்கன்னு நினைச்சிட்டேன். சாரி, நான் உங்க அம்மாக்கு காபி போட்டு கொடுத்துட்டே போறேன்.
சரி, சீக்கிரம் ஒரு முடிவை கொண்டுட்டு வரேன்.
ஆதிரா, ஆதிரா, என்ன வர சொல்லிட்டு எங்க போனா? எட்டி ஆதிரா, வீட்டுல தான் இருக்கேன்னு சொல்லி விட்டுருக்கா. அர்ஜென்டா பார்க்கணும்னு சொல்லி விட்டுருக்கா. வேற சத்தம் கொடுக்க மாட்டேங்க. எட்டி ஆதிரா, புரிஞ்சு போச்சு, தப்பான நேரத்துக்கு வந்திருக்கேன். இல்ல தோன்ற வேண்டியதா.
நான் அதான் வர வச்சேன்.
தேவையில்லாத வேலை எல்லாம் பார்க்க கூடாது. அதான் உங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இல்லைன்னு ஆயி போச்சுதே. வேற எதுக்கு வேண்ட வேலை எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
இங்க பாரு, எனக்கு நீ இல்லாம வாழவே முடியாது. எனக்கு நீ வேணும். நான் இப்படிலாம் பண்றதுக்கு காரணம் நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழறதுக்கு தான்.
அந்த பணக்காரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் உங்களுக்கு வப்பாட்டியா இருந்து சந்தோஷமா வாழணும்.
அவ கட்டுற தாலி கட்டுவான் பாரு.
அம்மா, எதுக்கு அந்த பொண்ணை ஏமாத்திட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணை பிடிக்கலன்னா விட்டுற வேண்டியதானே?
எதுக்கு விடணும்? அவ மட்டும் என்ன யோக்கியமா?
அவ யோக்கியமா இல்லையா? நீங்க அயோக்கிய, அவ்வளவுதான். நான் கிளம்புறேன்.
இங்க பாரு, நானும் உன்கிட்ட பேசலான்னு எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தேன். நீ என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற. எனக்கு வேற வழி தெரியல. அதான் இங்க வர வச்சேன். இங்க இருந்து வெளியில போக முடியாது.
வேண்டாத வேலை பார்க்காதீங்க.
நான் வெளியில ஓடி பூட்டிட்டு வந்துட்டேன். இங்க இருந்து நீ வெளியில போகவே முடியாது. நான் பேசுறத காது கொடுத்து கேளு. நான் உனக்காகவும் எனக்காகவும் மட்டும்தான் பண்ணேன். இங்க பாரு, உன் கூட நான் சந்தோஷமா வாழணும். அதுக்கு பணம் காசு தேவை. உன்னை மகாராணி மாதிரி நான் பாத்துக்கணும். அதுக்கு காசு பணம் தேவை. அதே நேரத்துல காசு பணம் மட்டும் இருந்தா மட்டும் நான் சந்தோஷமா வாழ முடியாது. நான் சந்தோஷமா வாழணும்னா எனக்கு பிடிச்ச நீ என் கூட இருக்கணும். உன் கூட வாழணும். உன் கூட வாழ்ந்து குழந்தை குட்டியோட சந்தோஷமா வாழணும். எனக்கு நீ வேணும். எனக்கு சந்தோஷம்னா அது நீ மட்டும்தான்.
அதான் காசு பணம் இருக்குதே.
அது நம்ம வாழ்றதுக்கு தான். என் கூட வாழ்றதுக்கு நீ எனக்கு வேணும்.
ஓ, அந்த பிள்ளைய ஏமாத்தி அவ கிட்ட இருந்து சொத்தெல்லாம் ஆட்டை போட போறீங்க. அந்த காசு பணத்துல நான் உங்க கூட சந்தோஷமா வாழணும்.
இங்க பாரு, அதுல எந்த தப்பும் இல்ல. அவ ஒருத்தனை ஏமாத்திட்டு தான் வந்திருக்கா. அவ ஒண்ணு யோக்கியமாலாம் இல்ல. அழகுக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்க போறாடி. நான் உன்கிட்ட என் காது சொல்லும்போது ஒரு நாளாவது நீ ஏத்திருப்பியா? உன் பின்னாடி எத்தனை நாள் லோ நான் அலைஞ்சிருப்பேன். என் காதுல ஏத்துக்க, என் காதுல ஏத்துக்கன்னு. அப்ப கூட நீ திரும்பி கூட பார்க்க மாட்டடி. ஏன் இதே ஊர்ல எத்தனை பசங்க கேட்டிருப்பாங்க, யாருமே நீ ஏத்து பார்க்க மாட்ட. அதுக்கப்புறம் எப்படியோ உன் மனசுல நான் இடம் பிடிச்சேன். என்ன நீ ஏத்துக்கிட்ட. அப்பேற்பட்ட உன் கூட வாழ்வேனா? ஒருத்தர் காசு பணம் இல்லைன்னு அவளை தூக்கி எறிஞ்சிட்டு அழகா இருக்கேன்னு என்ன கட்டிக்க போறா? அவ கூட வாழ்வேனா? இந்த அழகு போயிட்டுன்னு வச்சுக்கைய இதை தூக்கி வீசிடுவாடி. நான் எப்படி இருந்தாலும் என்ன நேசிச்ச பாரு, நீ எனக்கு வேணும். எனக்கு நீ வேணும். அதான் அவ என்ன ஏமாத்த வந்தா நான் அவளை ஏமாத்த போறேன், அவ்வளவுதான். ஏமாறுறது அவ தப்பு, அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, நான் சுத்த போறேன், அவ்வளவுதான். அப்பவும் நான் மனசாட்சியோட நடந்துகிட்டேன். முதல்ல அவகிட்ட வார்னிங் பண்ணுனேன், எனக்கு நீ வேண்டான்னு. அவதான் பணத்தாசி என்கிட்ட காட்டினா, என்கிட்ட கோடி கோடியா இருக்குது, அப்படி இருக்கு இப்படி இருக்கு, நான் உங்களுக்கு கொடுக்க, நீங்க என்ன ஏத்துக்கிறீங்கன்னா. இதுக்கு மேல நான் எப்படி ஏமாத்தாம இருக்க முடியும் சொல்லு? ஆடு வழிய வந்து என் தலையை வெட்டுங்க வெட்டுங்க, நான் என்ன பண்ணட்டும்?
அது எப்படி நீங்க செய்யற தப்பை இப்படி நியாயப்படுத்துறீங்க? சரி, இதே தப்பு என் லைஃப்ல நடந்திருந்தா, ஒரு பணக்காரன் வந்து என்ன பொண்ணு பார்த்துட்டு போயிருக்கான். நான் எங்க அவன்கிட்ட சுருட்ட வரைக்கும் சுருட்டிட்டு உங்ககிட்ட வந்துடுறேன் அப்படின்னு சொன்னா கேட்கும் போதே உடம்பு கூசுதுல.
மீனா
பார்த்தேன் அவ கிட்ட எப்படி ஒட்டி உரசி என்னென்னோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னு எல்லாம் பார்த்தேன். அப்படி எல்லாம் பண்ணி அந்த பணத்தை கொண்டு வந்து நம்ம ரெண்டும் சேர்ந்து வாழணும். சீ, அருவருப்பா இல்ல?
மீனா, அது ஆம்பளை தானே?
ஆமா, நான் சொன்ன மாதிரி பார்த்தாலும் நான் கட்டிக்க போற ஒருத்தன் தான், அவனும் ஆம்பளை தானே. எப்ப இவ்வளவு கீழ்த்தரமான வேலையை பாத்தீங்களா? இதுக்கப்புறம் எனக்கு நீங்க தேவையில்ல. நாளைக்கு என்னையும் விற்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குதே?
என்னடி பேசுற நீ? என் உசுரே. உன்னை நல்லா வாழ வைக்கிறதுக்காக நான் என்னையே பலியாக்கிட்டு இருக்கேன். சும்மா இரு. உனக்கு சொல்லி புரிய கேக்குதான் நாங்க வர வச்சேன். இங்க பாரு, நான் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணுவேன். நீ எனக்கு வேணும். வேற யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் வேற எவ கூடயும் வாழவும் மாட்டேன். ரொம்ப அடம் பிடிச்ச என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இப்போ கூட உன்னை நான் எனக்கு சொந்தமாக்கிக்க முடியும்.
மரியாதையா கதவு திறந்து விடுங்க, மரியாதை கதவை திறந்து விடுங்கன்னு சொன்னேன்.
இப்போ கூட உன்னை எனக்கு சொந்தமாக்கிக்க முடியும், யாரும் வந்து காப்பாற்ற முடியாது.
கதவை திறக்க போறீங்களா இல்லையா?
சொன்ன கேளு மீனா, நீ எனக்கு வேணும், நீ எனக்கு வேணும்டி.
கதவை திறங்கன்னு சொன்னேன்.
சரி, கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி, இங்க எனக்கு வேணும்னு சொல்லி.
அருவருப்பா இருக்கு, என் உடம்பெல்லாம் கூசுது.
இதாண்டி, இதான் நான் சொல்லும் போதே உனக்கு உடம்பு கூசுது பாரு. இதனால தாண்டி எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அவ பக்கத்துல போய் என்ன வலிறாண்டி, அருவருப்பா இருக்கு எனக்கு. அவ எங்க, நீ எங்க? இதுக்கு தாண்டி எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்குது. அழக பார்த்து மயங்க எனக்கு நின்னாடி. இங்க பாரு, எனக்கு நீ வேணும்.
கதவை திறந்து விடுங்கன்னு சொன்னேன். இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. கதவை திறங்க. கதவை திறந்தா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னு வச்சுக்கோங்க.
நீ எனக்கு வேணும்,
என் மனசுலே இடம் இல்ல. இருக்கும்.
வேணும்டி. என் அன்பை புரிஞ்சுக்க, என் காதலை புரிஞ்சுக்க.
இல்ல அருவருப்பு, அசிங்கம்.
அப்ப எனக்கு கட்டிக்க வேணும் சொல்லு.
அடிக்கிறதுக்குள்ள இறக்கி விட்டுரு. ஏய், என்ன விட போயா இல்லையா? இல்ல நான் கத்துறேன்.
எனக்கு வேணும்டி, எனக்கு வேணும்டி, எனக்கு கல்யாணம் பண்ணிக்க வேணும் சொல்லுடி.
உன்னையா? எனக்கு உன்னை பிடிக்கவே பிடிக்கல. என்ன மரியாதை விட்டு சொல்லிட்டேன்.
இல்ல, எனக்கு நீ வேணும்.
வேண்டா, சொன்ன கேளு, விட்டுரு.
இல்லடி, எனக்கு வேற வழி தெரியல. இப்படியே போச்சுன்னா நீ என்ன வெறுத்துருவ. எனக்கு நீ வேணும்.
வேண்டா, சொன்ன கேளுங்க. ஏதோ தப்பான வேலையை பாத்துறாதீங்க சொல்லிட்டேன். எனக்கு நீங்க வேண்டாம், எனக்கு உங்களை பிடிக்கல.
ஆனா எனக்கு நீ இல்லாம வாழ முடியாதுடி. எனக்கு நீ வேணும், எனக்கு நீ வேணும். நீ தான் என் மனைவிடி. என்ன மன்னிச்சிரு, எனக்கு வேற வழி தெரியல.
ஆதியா, ஆதியா,
அவ இங்க இல்ல, இங்க யாரும் இல்ல.
இங்க பாருங்க, என்ன ரொம்ப வெறுக்க வச்சுறாங்க. பிளீஸ் என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க சொல்லிட்டேன்.
விடுது, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி இப்பவுமே விட்டுருத. வா, கல்யாணம் பண்ணிக்கலாம். தாலி கட்டட்டுமா?
என்ன விடுங்கன்னு சொன்னேன், என்ன விடுங்கன்னு சொன்னேன்.
நான் தாலி கட்ட போறேன், எனக்கு வேற வழி தெரியல.
பிளீஸ் வேண்டாம், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, வேண்டாம், வேலை எதுவும் பாத்துறாதீங்க பிளீஸ்.
அழாதடி, பிளீஸ் டி, எனக்கு நீ வேணும்டி. எங்க பாரு, எனக்கு வேற வழி தெரியல. நான் தாலி கட்டி உன்னை சொந்தமாக்கிட்டேனா அப்புறம் நீ என்னை விட்டு போக மாட்டேன். நான் தாலி கட்ட போறேன்.
வேண்டாம் வேண்டாம், பிளீஸ் என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, தாலி கட்டிடாதீங்க பிளீஸ்.
இல்லடி, எனக்கு வேற வழி தெரியலடி. நீ எனக்கு சொந்தமாகணும்டி. நான் உன் கழுத்துல தாலி கட்ட போறேன்.
வேண்டாம் பிளீஸ் பிளீஸ் வேண்டாம்.
சாரி, எனக்கு நீ சொந்தமாகணும், அவ்வளவுதான். மத்தபடி நீ ஏத்துக்கிட்டாலும் சரி, ஏத்துக்காம போனாலும் சரி, நான் கெட்ட தாலி உன் கழுத்துல இருக்கணும். நீ எனக்குன்னு மட்டும் இருக்கணும், அவ்வளவுதான். மத்தபடி நான் உன்கிட்ட நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன்டி. நான் உன்னை கைவிட்டப்ப கூட வைராக்கியமா இருந்தேன். அப்போ நான் தாலி கட்டிட்டேன்னா எனக்காகவே வாழ்வேன், அது போதும்.
ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடாதீங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விட்டுருங்க, ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
இல்ல முடியாது, நான் தாலி கட்ட போறேன், தாலி கட்ட போறேன்.
எடி ஆதிரா, நீ எங்க போன? நான் இப்பதான் எங்க வீட்ல இருந்து வரேன். அவ மீனா ஒண்ணு தெரியல போனா, நீ கூப்பிட்டுட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா, அவசரமா வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தா, நீ இங்க நிக்க. நான் மீனாவை அவசரமா வான்னு கூப்பிட்டுட்டேனா? ஆமா, மீனாவும் நானும் தான் புளிக்காய வச்சுக்கிட்டு இருந்தோம். அப்பதான் அந்த மணி பையன் வந்து சொல்லிட்டு போனா, ஆதிரக்காவுக்கு ஏதோ அவசரமா சீக்கிரம் வரணுமான்னு நீ தானே சொல்லி விட்ட. என்ன ஓடிட்டு இருக்க? நானே இப்பதான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரேன். ஆஸ்பத்திரிக்கு போனியா? எதுக்கு? மாட்டு ஆஸ்பத்திரிக்கு. நானும் எங்க அம்மையும் பாத்துட்டு போனோம். எங்க மாட்டுக்கு உடம்பு சரியில்லை, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரோம். இப்பதான் நான் வீட்டுக்கு வரேன். என்னட்டி ஓனறிக்கிட்டு இருக்க? அவன் மணி பையன் வந்து சொன்னானே நீ அவசரமா கூப்பிட்டுட்டேன்னு. சரி ஆதிராக்கு என்னடா பிரச்சனைன்னு நான் பின்னாடியே வரேன். எவ்வளவு நேரம் இருக்கும்? அதான் அரை மணி நேரம் தாண்டி போச்சே. அரை மணி நேரமா? எங்க வீட்ல எங்க அண்ணன் தானடி இருந்தான். உங்க அண்ணன் வேலைக்கு போயிட்டான்னு மணி பையன் சொன்னா. எப்படி சொன்னா? உங்க அண்ணன் ரயில்வே ஸ்டேஷன்ல தானே வேலை பார்க்கான், டியூட்டிக்கு போயிட்டான்னு சொன்னா. உங்க அண்ணன் வீட்டுல இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே போனா. உங்க அண்ணன் டியூட்டிக்கு போயிட்டா மட்டி, நல்லா யோசிச்சு பாரு. ஏ இன்னைக்கு ஹோலி, எங்க அண்ணன் டியூட்டிக்கு போகல, லீவு. அப்போ ஹோலிக்கு இங்க லீவ் விடல? இது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, அதான் லீவ் விட்டுருக்காங்க. என்னட்டி உளறிக்கிட்டு இருக்க? அப்போ உங்க அண்ணன் வீட்லயே இருக்கான்? ஆமா, எங்க அண்ணன் காலையில போகும்போது வீட்ல தானே இருந்தான். அத்தி போகும்போது கூட அவன் திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருந்தான். எங்க அம்மா மாட்டை அவனை தான் பத்திட்டு வர சொன்னாவ. அவன் நான் வரமாட்டேன், வீட்டுல எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டான். இது அப்ப ஏதோ தப்பா இருக்குது, சீக்கிரமா வீட்டுக்கு போலாம். ஏட்டி, அவ போய் அரை மணி நேரம் இருக்க மாட்டே. உங்க அண்ணன் ஏதோ வேண்டாத வேலை எல்லாம் பார்க்க மாட்டாம்ல. ஏ அவனே கொஞ்ச நாளா சைக்கோ மாதிரி தான் இருக்கான். ஐயோ, நானாவது உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன் இல்லையே. இங்க பாரு, நான் உங்ககிட்ட சொல்லுங்க நினைச்சேன். அப்ப அவன் தான் சொன்னான், அப்படி எவ்வளவு கேட்டு வந்தா நான் சொல்லிக்கிட்டேன், நீ ஒழுங்கா போன்னு சொன்னா பாத்துக்க. நான் எங்க போனாலும் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே போவேன். ஐயோ என்ன பண்ணனு தெரியலையே. சரி சீக்கிரம் வா, ஓடி போலாம். எதுக்கும் பெரியவர்கள் ரெண்டு பேரும் கூட்டிட்டு போமா, ஒருவேளை ஏதாவது. என்னடி சொல்ற? சரி சீக்கிரமா நம்ம போலாம். சரி சீக்கிரம் வா. என்னடி உங்க வீடு வெளியில எட்டி போட்டி இருக்குதே. அப்பா நான் கூட பயந்துட்டேன் தெரியுமா. அப்பா இந்த மீனை பையில வேற எங்கேயாவது போயிருக்கும்னு நினைக்கேன்டி. அதான் எங்க அண்ணன் வெளியிலடி போட்டு போட்டு வெளியே எங்க போயிட்டானே. கொஞ்ச நேரத்துல அடி வயித்துல புளி கரைச்சிட்டு எனக்கு. அப்பா அப்பா நம்ம பயந்த மாதிரி எதுவும் இல்லடி. அப்பா இப்பதான் எனக்கு போன உசுரே திரும்பி வருது. அப்ப இந்த மீனா எங்க போயிருப்பா தெரியல. வீட்டுக்கு பூட்டி கிடக்கல, அப்படியே வீட்டுக்கு போயிட்டாலே என்னமோ. சரி வா, நம்ம மீனா வீட்டுல பாத்துட்டு வரலாம். சரி சீக்கிரம் வா, மீனா வீட்டுல தான் இருப்பா, ஓடி போய் பாத்துட்டு வந்துடலாம். ஆ சரி.
ஏதோ உள்ள இருந்து சத்தம் வந்த மாதிரி இருந்ததுல. ஆமா, உனக்கும் கேட்டுச்சோ? ஆமா, ஏதோ அழுன சத்தம் மாதிரி கேட்டுச்சுல. ஆனா வீடு தான் பூட்டி கிடக்க, பூனை எதுவும் கத்துச்சா என்னமோ? இல்லடி, ஏதோ அழுன சத்தம் மாதிரியே கேட்டுச்சே. எனக்கும் கேட்டுச்சுடி. தெரியல, யார் வீட்டுல பிள்ளைகள் அழுதுருக்குமா இருக்கும். சரி வா, சீக்கிரம் போவோம். இல்லடி, உள்ள இருந்தாண்டி சத்தம் வந்த மாதிரி இருந்துச்சு. அதான் வெளியிலோடி பூட்டி இருக்கட்டி, வெளியோடி உள்ள இருந்து சத்தம் கேக்கும். எனக்கு நல்லா கேட்டுச்சே. சரி வா, தெருல நின்னு பாப்போம், ஏதாவது பிள்ளைல தான் அழுதுச்சான்னு பார்க்கலாம். அப்படியே கதவை பூட்டினாலும் சாவிய கதவுக்கு மேல தானே வச்சிருக்கணும். ஆனா சாவி கதவுக்கு மேல இல்லையே. ஜபா, ஜபா, ஜபா! என்னடி? நம்ம வீட்டுல எல்லாம் சாவி பூட்டி கதவுக்கு மேல தானே வைப்போம். அப்படியே எங்க அண்ணன் கதை பூட்டிட்டு வெளியில போனாலும் சாவியை கதவுக்கு மேல தானே வச்சிருக்கணும். ஆனா நம்ம கதவுக்கு மேல பார்த்தோமே, சாவி இல்லையே. ஒருவேளை உங்க அண்ணன் மறந்து கொண்டு போயிட்டானா என்னமோ. இவ்வளவு தண்டி சாவியை எங்க அண்ணன் மறந்து கொண்டுட்டு போறான், அதை எதுல வச்சு கொண்டு போவான்? எப்பவுமே நில மேலதானே வச்சிருப்பாவே, கதவுக்கு மேலதான் சாவி இருக்கும். இப்ப நீ என்ன சொல்ல வர? சாவி எங்க அண்ணன் தண்டி வச்சிருக்கான். அததான் நானும் சொன்னேன். வெளியில போட்டுட்டு உள்ளுக்குள்ள அவன் சாவி வச்சுக்கிட்டு இருக்கான். அப்படின்னா அப்படின்னா எனக்கு அதுல சொல்றேன். அப்படின்னா.